Bakthi cafe நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பொருளாதாரம் ஒரு மனிதனின் தேடல் மற்றும் தேவை வந்து முக்கியமாக பொருளாதாரம் சார்ந்ததாக தான் இருக்குது. அதாவது மணி, ஃபினான்ஸ், இதை தேடி தான் நம்ம எல்லோரும் ஓடுறோம். நம்முடைய வாழ்க்கையில் வந்து அது ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. அப்போ அந்த பொருளாதாரம் தான் நமக்கு தேவை. அப்போ அது தேவை அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோன்னா இன்கம் சார்ந்த விஷயங்கள், அதாவது வேலைக்கு போகிறோம், பிஸ்னஸ் பண்ணுறோம், பார்ட் டைம் பிஸ்னஸ் பண்ணுறோம், பார்ட் டைம் ஜாபுக்கு போகிறோம், ஒரு மறைமுக இன்கம்மு, ஃபிக்ஸட் இன்கம், அந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது இன்கம் சம்பாதிக்கிறதுக்கு. அப்போது இதில் வந்து நமக்கு என்ன தான் நம்மளுக்கு வலிமை, திறமை, வாய்ப்பு எல்லாமே இருந்தாலும் கிரகநிலைகளும் நமக்கு சப்போர்ட் பண்ணும். அப்போது ஜோதிடம் சப்போர்ட் பண்ணும், வாஸ்து சப்போர்ட் பண்ணும், நம்ம கர்மா நல்லா இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் வந்து பொருளாதாரம் வந்து ஈஸியாக ஈட்ட முடியும். இல்லைன்னா கஷ்டப்பட்டு நம்ம பணத்தை வந்து சம்பாதிப்போம். அப்போ இப்படி பணம் சம்பாதிக்கக்கூடிய காலகட்டம் ஒரு கிரக சூழ்நிலைகள் சூப்பராக சப்போர்ட் பண்ணுற காலகட்டம் வந்து இந்த ஜூலை மாதமாக இருக்க போகுது. அப்போ இந்த ஜூலை மாதத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான ஈவெண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூன் எண்டு, அதாவது முப்பது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சனி பகவான் வக்ரமாக பெயர்ச்சியாக போகிறார். அதே ராசிக்குள்ளே பின்னோக்கி நகர போகிறார். அதில் ஸ்டார்ட் ஆகி இந்த ஜூலை மாதம், அதாவது ஜூன் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் எட்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஒரு குடை யோகம். அடுத்து ஒம்பது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னிரெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை கிரக மாலிகா யோகம் அப்படின்னு பிரபஞ்சத்திலே இயற்கையாக டிரான்சிட்டில் நடக்க போகிற ஒரு காலகட்டம். அப்போ என்ன இது குடை யோகம், என்ன இது கிரக மாலிகா யோகம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ வந்து நம்ம ஒரு கஷ்டத்தில் இருக்கோம் அப்படின்னா ஒன்று நம்மளை யாராவது காப்பாற்றணும், இல்லை அப்படின்னா நமக்கு சப்போர்ட்டுக்கு யாராவது கூட வரணும். அப்போ நம்மளே காப்பாற்றணும். இப்போது இயற்கையாகவே வந்து மழை பெய்யுது, மழையை வந்து தடுக்க முடியாது, ஏன்னா அது விதி. ஆனால் அதிலிருந்து காப்பாற்றுறதுக்கு நமக்கு ஒரு குடை வந்து தற்காலிகமாக அதிலிருந்து காப்பாற்றும். அப்போ அந்த குடை அப்போ அந்த குடை போன்ற ஒரு யோகம் வந்து இந்த ஜோதிடத்தில் நிகழுது. அந்த என்ன யோகம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கன்னிராசியில் கேது பகவான் சஞ்சரிக்கிறார். அவர் வந்து ஒரு குடையோட கைப்பிடி. மேலே வந்து அந்த குடை அப்படிங்கிற அந்த டாப் போர்ஷன் வந்து என்ன அப்படின்னா, மீதியுள்ள மற்ற எட்டு கிரகங்களும் கும்பத்திலிருந்து சனி பகவானில் ஆரம்பித்து கடகத்தில் புத பகவான் வரைக்கும் ஒரு வரிசையாக ஒரு குடை மாதிரி ஒரு யோகத்தை பிடிக்கிறாங்க. இதுக்கு பேர் தான் குடை யோகம். ஏன் சனி பகவானும் புதன் பகவானும் ரொம்ப முக்கியம் அப்படின்னா, இவங்க ரெண்டு பேர் தான் ஜோதிடத்தில் மிக முக்கியமான கிரகங்கள். ஏன்னா சனி பகவான் வந்து கர்மகாரகன், காலதேவன். புத பகவான் வந்து நவகிரகங்கள்லேயே ரொம்ப வலிமை வாய்ந்த ஒரு கிரகம். ஏன்னா நம்ம எல்லாரும் நினச்சிட்டு இருக்கோம் ராகு பகவான் தான் ரொம்ப வலிமை வாய்ந்தவர் அப்படின்னு. ஏன்னா ராகு பகவான் ஆதிசேஷன். ஆனால் அந்த ஆதிசேஷனவே ஒரு படுக்கையாக பிடிச்சி ஒரு குடை மாதிரி படுத்திருக்கிறவர் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் புதன்.
அப்போ இந்த புத பகவான் ஜோதிடத்தில் ஒரு இளவரசர். அப்போ அந்த புத பகவான் குடையில் ஒரு எண்டாகவும் சனி பகவான் காலதேவன் ஒரு எண்டாகவும் ஒரு குடையாக இருந்து கீழே கைப்பிடி கேது பகவானாக இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த ஜூன் மாதம் முப்பதாம் தேதி முதல் ஜூலை மாதம் எட்டாம் தேதி வரை. அப்போ இந்த யோகம் இருக்கிற நாட்களில் நம்ம பொருளாதாரம் ஈட்ட ஒரு செயல் ஆரம்பித்தோன்னா அது ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். அடுத்து கிரகமாலிகா யோகம் ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி முதல் ஜூலை மாதம் பனிரெண்டாம் தேதி வரை கிரகங்கள் மாலையாக அணிவித்து வரிசையாக எல்லா கட்டத்திலும் இருக்கிறதுக்கு பேர் கிரக மாலிகா யோகம். அப்போ சனி பகவான் கும்பத்தில் வக்ர கிரகத்தில் ஆரம்பித்து கேது பகவான் கன்னியில் வக்ர கிரகமாக இருக்காங்க. அப்போ இந்த ரெண்டு வக்ர கிரகங்களுக்கு நடுவில் அனைத்து கிரகங்களும் ஒரு மாலையாக அணிவித்து நிற்கும் யோகம் பேர் கிரகமாலிகா யோகம். அப்போ இந்த கிரகமாலிகா ஏன் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு விஷயமும் செய்வோம். ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு கிரகம் இருக்கும். இப்போ நான் வந்து ஃபைனான்ஸ் பண்ணுறேன் அப்படின்னா சுக்கிரனோட ஆதிக்கம், இல்லை நான் வந்து இரும்பு சார்ந்த தொழில் பண்ணுறேன் அப்படின்னா செவ்வாய் சனி ஆதிக்கம், இல்லை நான் வந்து டெக்ஸ்டைல் பண்ணுறேன் அப்படின்னா புதன், அக்ரி அப்படின்னா புதன். அப்போ ஒரு ஒரு தொழிலும் வந்து ஒரு கிரகத்தை சார்ந்தது. அந்த கிரகத்துக்கு இன்னொரு கிரகம் சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய காலகட்டம். எல்லாரும் மாலையாக ஒரு கூட்டாக வரிசையாக நின்று ஒரு சப்போர்ட் கொடுக்குற காலகட்டம் அதுதான் இந்த கிரக மாலிகா யோகம். அப்போ இந்த காலகட்டத்தில் நம்ம ஒரு செயல் செஞ்சு ஆரம்பித்தோம் அப்படின்னா பொருளாதாரத்தில் நமக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொண்டு போய் கொடுக்க போகுது. இப்போ இந்த மாதிரியான காலகட்டத்தில் நாம் என்ன செயல்கள் செய்யலாம், ராசிப்படி எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். பன்னிரெண்டு ராசிகளில் முதல் ராசியான மேசராசி லக்னக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பலன் எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்ரமாக இருக்கிறாரு, குரு பகவான் இரண்டாம் வீட்டில் இருக்கிறாங்க. இப்போது இந்த மாதிரியான காலகட்டத்தில் சனி பகவான் பதினொன்றாம் வீடான லாப பாதகஸ்தானத்தில் வக்ரம் பெறுவதால் அந்த லாபம் வந்து பாதகத்திலிருந்து மாறி நமக்கு நிறைய அதிக லாபம் கொடுக்கக்கூடிய இடத்துல அவர் இருக்கிறாருன்னு அர்த்தம். பொதுவாகவே இப்போ வக்ரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ குரு பார்க்கும் இடம் சுபம் பெறும், சனி பார்க்கும் இடம் பாழ் அப்படின்னு அர்த்தம். இப்போ இது வந்து வக்ரகிரகங்களுக்கு மட்டும் அப்படியே ஆப்போசிட். அப்போ சனி பார்க்கும் இடம் பாழ் அப்படின்னு சொல்கிறான், ஆனால் வக்ர கிரகம் பார்க்கும் வக்ர சனி பார்க்கும் இடம் வந்து சுபம் பெறும். அப்போது இந்த பதினொன்றாம் இடமான பாதகஸ்தானத்தில் சனி வக்ரம் பெறதுனால அது லாபமாக மாறும். மற்றும் இந்த சனி பகவானும் குரு பகவானும் சேர்ந்து மேஷராசிக்கு எட்டாம் வீட்டை பார்க்குறாங்க. அடுத்து அது இல்லாமல் இந்த மேஷராசிக்கு முன்பின் சுபகிரகங்களை வரிசையாக அனுபவித்து நிற்கிது. அப்போ அப்படி இருக்கக்கூடிய காலகட்டம் என்ன அப்படின்னா, இந்த எட்டாம் வீட்டை மிக முக்கியமான கிரகங்கள் வந்து பார்க்கறதுனால அந்த எட்டாம் இடம் அப்படிங்கிற அஷ்டம் கஷ்டம் அது வந்து நீங்கக்கூடிய காலகட்டம். அப்போ எட்டு சார்ந்த விஷயங்கள்லாம் விருத்தி பெறும் அப்படின்னு அர்த்தம். அப்போ எட்டு வந்து நமக்கு தீராத ஒரு நோய் இருக்குது, தீராத ஒரு கவலை இருக்குது, ரொம்ப நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், நான் ரொம்ப இவ்வளோ விஷயம் பண்ணியும் முயற்சி பண்ணியும் என்னால் ஜெயிக்க முடியல அப்படிங்கிற ஒரு கவலையில் இருக்கிறீங்கன்னா அந்த கவலை தீரும். உங்கள் வந்து கண்டத்தில் இருக்கீங்க அப்படின்னா அந்த கண்டத்திலிருந்து தப்பிச்சிருவீங்க.
அடுத்து வந்து நான் ஒரு லாங் ட்ராவல் பண்ணி எனக்கு அதில் வந்து ஒரு பொருள் ஈட்டும் காலகட்டம் இது. இப்போ நான் வந்து ஃபாரினில் வந்து ஒரு நான் ஜாப் ட்ரை பண்ணுறேன், இல்லைனா ஃபாரின் சார்ந்த ட்ரேட் நான் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா அதெல்லாம் ஒரு சிறப்பான லாபத்தை கொடுக்க போகுது இந்த மாதிரியான காலகட்டத்தில். இப்போ இந்த மாதிரியான காலகட்டத்தில் இன்னும் ஸ்பெஷாலிட்டியாக நீங்கள் ஃபைனான்ஸ் ரிலேட்டடாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா லேண்டு சார்ந்த, ஏன்னா உங்களுடைய ராசி லக்னாதிபதியே வந்து செவ்வாய். அப்போ செவ்வாய் அப்படின்னா ஒரு பூமி. அப்போ பூமி சார்ந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு இப்போ நல்ல லாபத்தை கொடுக்க போகுது. அப்போ லேண்டில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம், கடன் வாங்கி இடம் வாங்கலாம். அடுத்து வந்து ரியல் எஸ்டேட் சார்ந்த பிஸ்னஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்க போகுது. எதெல்லாம் பூமியோ அதிலிருந்து எதெல்லாம் உங்களுக்கு இன்கம் வருமோ அது சார்ந்த விஷயங்களில் நீங்கள் தாராளமாக இறங்கலாம். ஏன்னா இந்த கிரகமாலிகா குடயோகம் காலகட்டத்தில் நீங்கள் எந்த ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அதுதான் உங்களுக்கு வந்து நல்ல அபரிவிதமான பொருளாதார வளர்ச்சியை கொடுக்க போகுது அப்படிங்கிறது தான் இந்த காலம். அதனால் இந்த பீரியடில் நீங்கள் அந்த விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அப்போ நீங்கள் ஒரு லேண்ட் வாங்கினீங்கன்னா அதனோட க்ரோத்து நல்லாயிருக்கும். லேண்டில் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அது நல்லாயிருக்கும். இல்லை விவசாயம் பண்ணுறீங்கன்னா அது நல்லாயிருக்கும். அப்போ அது சார்ந்த விஷயங்கள் வந்து இன்னும் ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டம் இது. அடுத்து வந்து இப்போ நான் வந்து ஒரு ஷேர் மார்க்கெட்டில் இறங்குறேன் அப்படின்னா என்ன சார்ந்த பங்குகள் வந்து வாங்கலாம் அப்படின்னா இப்போ வந்து எட்டாம் வீட்டை வந்து குரு பகவானும் சனி பகவானும் பார்க்குறாங்க. அடுத்து வந்து உங்களுடைய ராசி லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துலேயே குரு பகவான் இருக்கிறாரு. மூணு நாலாம் இடத்துல புத பகவான் சுக்கிர பகவான் இவங்கெல்லாம் வரிசையாக இருக்கிறதுனால கன்ஸ்ட்ரக்ஷன் துறை பங்குகள் வந்து அந்த செக்டர் வந்து உங்களுக்கு நல்ல க்ரோத்தை கொடுக்கும். அதாவது இந்த பீரியட்லேயே நீங்கள் பை பண்ணி ஹோல்டு பண்ணி இந்த பீரியட் முடியறக்குள்ளேயே ஒரு நல்ல க்ரோத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இது. அப்போ அது சார்ந்த விஷயத்தில் வந்து நீங்கள் தாராளமாக இறங்கலாம். எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும்னா லாங் ட்ராவல் அப்படிங்கும்போது மட்டும் நீங்கள் வந்து ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கணும். ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து ஹெல்த் ரிலேட்டடாக சில இந்த ட்ராவல் வந்து உங்களுக்கு வந்து உபாதைகளை கொடுக்கலாம். ஒரு வயிறு சார்ந்த பிரச்சனைகள் கொடுக்கலாம், அடிவயிறு சார்ந்த பிரச்சனைகள் கொடுக்கலாம், யூரினரி இன்ஃபெக்ஷன்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. அப்போ அதில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழனி முருகர். அதாவது மேற்கு பார்த்த முருகர் எல்லாமே வந்து இந்த மேஷராசி லக்னக்காரங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த மேற்கு பார்த்த முருகர் வந்து பழனியில் இருக்கிறாரு. அப்போ அந்த பழனி தண்டாயுதபாணி சுவாமியையும் திருஆவினன்குடி முருகரையும் வழிபட உங்களுக்கு வந்து நல்ல செல்வ செழிப்பையும் நல்ல வளத்தையும் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல அபரிவிதமான ஒரு குரோத்தை வந்து கொடுக்கக்கூடிய டைமை நல்லா பயன்படுத்தி நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்திக்கோங்க அப்படிங்கிறதான் இந்த மேஷராசி லக்னக்காரங்களுக்கான பலன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்தி கஃபே தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.